தமிழரசு கட்சி எங்களுக்கு எழுத்து மூலமாக இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தாங்கள் முற்றுமுழுதாக கைவிட்டு அது அரசாங்கம் கொண்டு வருகின்ற இடத்துல அதை எதிர்க்கிறதுக்கும் தேரண்ட நிலைப்பாட்டை எங்களுக்கு எங்களுக்கு எழுத்து மூலமாக வந்து கொடுத்தவையாக இருந்தால் அதை நாங்கள் இரகசியமாக நாங்கள் வைத்துக்கொள்ள கொள்ள தயார் இப்படி தலைவர் செயலாளர் இருக்க இருக்க வறுமனை பாராளுமன்ற குழு தலைவர்களோடு வந்து இந்த விஷயங்கள் கையாளப்படுது பொருத்தம் இல்லை என்று ஆகவே நாங்கள் தமிழரசுக் கட்சியுடைய தலைவருக்கும் செயலாளருக்கும் வந்து நாங்கள் எங்களுடைய எண்ணங்களை வெளிப்படை வெளிப்படையாக வந்து கூறி நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையை தொடர்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை கேட்டிருந்தோம் அப்போ இந்த அந்த இடத்துல வந்து அந்த செயலாளர் பதவியிலேயும் ஒரு மாற்றம் நடைபெற்று இப்போ இந்த ஒரு கட்டத்தில் வந்து தமிழரசுக் கட்சி அந்த பேச்சுவார்த்தையிலேருந்து விலகிக் கொள்ளுகின்றது இப்போதைக்கு இந்த பேச்சுவார்த்தை தேவையில்லை என்று சொல்லி விலகிக்கொள்ளுகின்றது ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அப்படி விலகிக்கொள்ளவில்லை தமிழரசு கட்சி விலகி கொண்டதால் வந்து நாங்கள் அடுத்த கட்டம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்னம் அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இணைந்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து இந்த ஏற்கனவே நாங்கள் ஆரம்பித்த அந்த முயற்சிகளை முன்கொண்டு போவதற்கு சந்தர்ப்பம்ண்டை ஏற்படுத்துவதற்கு முன்னம் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே நாங்கள் அந்த தேர்தலை முகம் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டோம் இப்ப தேர்தலுக்கு பிறகும் தேர்தலுக்கு பிறகும் நாங்கள் என்று சொல்கிற வந்து தமிழ் தேசிய பேரவையில் அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய சூழல் எப்படியாக என்றால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தேர்தல் காலத்திலேயும் பல மேடைகளிலே சொல்லியிருந்தது தேர்தலுக்கு பிறகு தாங்கள் சைக்கிள் சின்னத்திலே இருக்கக்கூடிய அணியோடு வந்து தாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு விருப்பம் உண்டு அது நான் நினைக்கிறேன் ஊடகங்களையும் பகிரங்கமாக வெளியிடப்பட்டிருந்தது தமிழரசு கட்சியுடைய நிலப்பாடு வந்து தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் வந்து முதலிடத்திலே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏனையோர்கள் அறுதி பெரும்பான்மை இல்லாத சபைகளில் வந்து ஏனையோர்கள் வந்து ஒத்துழைக்க ஓணும் தான் அவர்களுடைய நிலப்பாடு அதுக்கு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் அவசியம் இல்லை என்று சொல்லியிருந்தார் இப்போ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எங்களோடு தான் ஆட்சி அமைக்கிறதுக்கு விருப்பம் என்று சொல்லியிருந்த ஒரு நிலையிலே நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய பார்வையிலே வந்து அப்படி ஆட்சி அமைக்கிறதாக இருந்தாலும் வந்து கொள்கை ரீதியான ஒரு நெடுக்கப்பாடை இல்லாமல் வந்து நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு எங்களுக்கு அப்படியே ஒரு தேவையும் கிடையாதுன்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினோடு தான் முதல் பேச நாங்கள் ஒரு முயற்சியை எடுத்தோம் என்னடா அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருந்தா அப்போ எங்களுடைய அமைப்புக்குள்ளே வந்து நாங்கள் பேச வேண்டியிருந்தது தமிழரசு கட்சியோட பேசுகிறதா இவங்களோட முதல் பேசுகிறதா என்ற கேள்விக்கு வந்து இவங்கள் வெளிப்படையாகவே வந்து தேர்தல் காலத்திலையும் வந்து சொல்லியிருந்த வந்து எங்களோட தான் நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு விருப்பம் உண்டு அப்படிப்பட்ட ஒரு நிலையில் பேச்சுவார்த்தைகள் இதுக்கு முதல் நாங்கள் செய்து கொண்டிருந்த இடத்துல வந்து தமிழரசுக் கட்சி ஒருதலை பட்சமாக வந்து விலகி இருந்த இடத்துல இவர்கள் உலகவும் இல்லை அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நாங்கள் இவர்களோட முதல் பேசாமல் வந்து நாங்கள் செயல்பட்டால் அது சில பொருத்தமாக இருக்காது என்ற ஒரு பார்வை நம்முடைய அமைப்புக்குள்ளே இருந்த இடத்துல வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடன் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம் அப்பொழுது உண்மையிலே நான் நேரடியாக கலந்து கொள்ள முடியவில்லை ஆனால் எங்களுடைய செயலாளர் கஜேந்திரன் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழு அங்கு அவர்களை சந்தித்தது அப்போ ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியுடைய நிலைப்பாடு கொள்கை அளவில் வந்து எங்களுடைய கொள்கைகளோடு பெரிய அளவில் வந்து முரண்பாடுகள் இருக்க முடியாது ஆனாலும் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு ஏற்படுத்துவதற்கு போதிய நேரம் இல்லை ஏனென்றால் அது வெறுமனே எங்களோட மட்டுமில்லை தமிழரசு கட்சியோடையும் செய்ய வேணும் என்றால் நாங்கள் சொன்னால் தமிழரசு கட்சியோடையும் கட்டாயம் சேர்க்க வேணும் அதில் மாட்டு இல்லை ஆனால் உங்களுடைய உங்களுடைய நிலப்பாடும் தெளிவாக இருக்கணும் அந்த அடிப்படையில் தான் உங்களோட முதல் பேசுகிறோம் அண்டு சொன்ன இடத்துல வந்து அவர்கள் சொன்ன வந்து இல்லை இந்த இப்ப இப்போதைக்கு வந்து நாங்கள் முதல் கட்டமாக ஆட்சியலை அமைக்கிறதுக்குரிய ஒரு புரிந்துரைக்க வருவோம் அப்போ நாங்கள் சொன்னாங்கள் வந்து நாங்கள் தயார் இல்லை எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு நினக்கப்பாடு இல்லாமல் வந்து நாங்கள் அதை தாண்டி நாங்கள் எது வேறு எதையும் நாங்கள் பேசுகிறதுக்கு தயாரில்லை என்று சொல்லி அவன் அந்த முதல் சந்திப்பு அதோடு முடிஞ்சு கொண்டது அப்பொழுது தமிழரசுக் கட்சியோடையும் ஒரு விதமான பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை தமிழரசுக் கட்சி தொடர்ந்தும் சொல்லி கொண்டிருந்த வந்து தாங்கள் பேசுகிறத்துக்கு எந்த விதமான தேவையும் இல்லை இதில் முன்னுக்கு இருக்கிற கட்சிக்கு வந்து மெட்டவே எல்லோரும் வந்து ஆதரவு கொடுக்கணும் மட்டும்தான் தேவையாக இருக்கும் என்ற அவர்களுடைய நிலப்பாடாக இருந்தது அப்போ அந்த இடத்துல வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய முடிவுகளோடு நாங்களும் இணங்க முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் உங்களுக்கு ஞாபகம் நாங்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து நாங்கள் ஒரு தினபட்சமாக உங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கிறோம் அதில் நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம் ஏனைய கட்சிகளோடு வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தாமல் நாங்கள் ஆட்சி அமைக்கிற சம்பந்தமாக எங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் என்றால் அப்படி ஏற்படுத்தியலாட்டி நாங்கள் உறுதலைபட்சமாக வந்து எந்தெந்த சபையிலே தமிழ் தேசிய கட்சியில் வந்து எந்த கட்சிக்கு முதலிடம் இருக்கோ அந்த கட்சிக்கு தவிசாளர் பதவியை கிடைப்பதற்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை கொடுப்போம் எந்த கட்சி ரெண்டாம் இடத்தில் இருக்கோ அந்த கட்சி உபதவிசாளர் பதவியை பெறுவதற்கு நாங்கள் ஒத்துழைப்பை வழங்குவோம் அது தான் நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம் அது எங்களுடைய உறுதலைப் பட்ச நிலப்பாடு அதை பற்றி வந்து வேறு எவரோடையும் வந்து பேசவும் தேவையில்லை உண்மையிலே பேசுகிறதுக்கு பேசுகிறதாக இருந்தால் வந்து கொள்கை ரீதியான ஒரு ஏற்படுத்தி நாங்கள் ஒரு அணியாக எதிர்காலத்தில் வந்து பயணிக்கிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் பேச தயாரே தவிர சபைகளை கைப்பற்றுறதுக்காக வந்து நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்த தயாரி நாங்கள் ஒரு அணியாக வார இடத்துல வந்து சபையில உருவாக்குறதுக்கு இப்படி அதை கையாளுறதுக்கு இல்லை அதில் முழு முழு மெட்டை இல்லாத்தையை பற்றியும் வந்து நாங்கள் அதுக்கு பிறகுடா பேசலாமண்டா தான் எங்களுடைய நிலப்பாடாக இருந்தது இப்போ இந்த நிலையிலே தமிழரசு கட்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமை தாண்டினதுக்கு பிறகு தமிழரசு கட்சி எங்களோட பேசுவதற்கு வந்து அழைப்பு கேட்டிருந்தார் அப்பொழுது நாங்கள் நினைக்கிறோம் ஊடகங்களுக்கும் தெரிய வந்து ஃபோக்ஸ் கோட்டையில் வந்து நாங்கள் சந்தித்த இடத்துல வந்து அதிலையும் வந்து தமிழரசு கட்சி ஒரு சில சபைகளில் வந்து தாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் விரும்பினோம் உதாரணத்துக்கு வந்து பங்குடுறதுக்கு இப்போ சாவச்சேரி நகர சபை சாவச்சேரி நகர சபையில் வந்து தமிழரசு கட்சிக்கும் பேரவைக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் வந்து சரி சமமான உறுப்பினர்கள் ஆனால் பே தம எங்களுக்குத்தான் தமிழ் தேசிய பேரவைக்கு தான் கூட வாக்கு அப்படி இருக்க அவ அதில் வந்து பங்குறதுக்கு வந்து விரும்பினவர் நாங்கள் சொன்னாங்க வந்து நாங்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வேற தயாரில்லை பங்குற விஷயம் உங்களுக்கு விருப்பம்ண்டா வந்து நாங்கள் கொள்கை ரீதியாக அணுக்கப்பாடு வார இடத்துல நாங்கள் கணிசமான விட்டுக் கொடுப்பல நாங்கள் இப்போவே சொல்லுவோம் வந்து நாங்கள் செய்ய தயார் ஆனால் கொள்கை ரீதியான நினைக்கப்பாடை வராமல் வந்து நாங்கள் இதில் பற்றி பேச தயாரில்லை நாங்கள் ஏற்கனவே ஊடகங்களுக்கு அறிவித்த நிலப்பாட்டோட இருந்து நாங்கள் ஒரு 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 இன்ச் கூட வந்து நாங்கள் உலக தயாரில்லை அதுதான் நாங்களோட நிலப்பாடு அதை நாங்கள் அறிவிச்சிட்டோம் அதை நீங்கள் ஏற்க தயாரில்லாமல் நீங்கள் வித்தியாசமாக நீங்கள் நடந்து கொள்ள போகிறீர்கள் அது முற்றிலும் உங்களுடைய விருப்பம் நாங்கள் இந்த அடிப்படையில் தான் செயல்படுவோம் என்று தான் நாங்கள் சொல்லிவிட்டு நாங்கள் ஆனால் இதில் நான் கொஞ்சம் ஆழமாக இன்னும் கொஞ்சம் விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன் என்னடா நீங்கள் அதை கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் இந்த கொள்கை ரீதியான இடக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தமிழரசு கட்சியுடைய செயலாளர் அப்பொழுது சுமந்திரனாக நியமிக்கப்பட்டிருந்தார் நாங்கள் சுரனையும் சிவிக்கு சிவஞ்சானன் அவர்களையும் தான் சந்தித்தோம் அப்போ சுமந்திரன் அந்த சந்திப்பில் வந்து சொன்னவர் வந்து நாங்கள் கதைக்கிறது கொண்டுமில்லையே நாங்கள் எல்லோரும் ஒரே நிலப்பாடு தானே அப்போ நாங்கள் வந்து அவருக்கு அந்த ஈக்கிய ராஜ்ய சம்பந்தமான குறைப்பாடுகளை எடுத்து சொன்னோம் அதில் இருக்கக்கூடிய கணிசமான பிரச்சினைகளை பற்றி வந்து நாங்கள் அவருக்கு விளங்கப்படுத்திட்டோம் விளங்கப்படுத்தி வந்து நாங்கள் சொன்னோம் இப்போ நீங்கள் விளங்கி கொள்ளணும் வந்து இப்போ நாங்கள் ஒரு மக்களுக்கு வந்து ஒரு ஒற்றுமை தேவைப்படுது எல்லாத்துக்கும் மேலாக இந்த உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் தமிழ் தேசிய தரப்புக்கு ஒரு மிக பலமான ஒரு ஆணையை வழங்கியிருந்தார்கள் பாராளுமன்ற தேர்தலில் இருந்து ஆறு மாதத்துக்குள்ளே வந்து ஒரு கணிசமான தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு ஆணையை வந்து கொடுத்திருக்கிறார்கள் என்றால் எந்தளவு தூரத்துக்கு அந்த மக்கள் தமிழ் தேசியத்தை பலப்படுத்த விரும்புகிறோம் அதுதான் மு முதலிடத்தில் இருக்குன்றதை வந்து நாங்கள் விளங்கி கொள்ளவோணும் அப்போ அந்த தமிழ் தேசியத்தை பலப்படுத்துகிறதும் ஒற்றுமையை விரும்புகிற ஒரு நிலையில் அந்த மக்கள் இருக்கிறமாக இருந்தால் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு வந்து எங்களுக்கிடையிலே செய் நீங்கள் ஒரு முயற்சியை எடுத்து அது சம்பந்தமாக கணிசமான நியாயமான விமர்சனங்களோ குறைபாடுகளோ சுட்டி காட்டப்படுகின்ற பொழுது அந்த நாங்கள் நேர்மையாக ஒரு தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு தான் இருக்கணும் வேண்டாம் அந்த ஒட்டுக் கொடுப்பை செய்து வந்து ஒரு புது முயற்சி உண்டை ஒரு புது இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் முன்வரத்தயாராக இருக்கணும் இப்போ தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே நாங்கள் தமிழ் தமிழ் மக்கள் என்ன தமிழ் தமிழ் மக்கள் பேரவை அது எங்கட டிபிசி தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டத்தை தான் எங்களுடைய தீர்வு யோசனைகளாக வந்து நாங்கள் முன்னுக்கு வைக்கிறோம் ஆனால் அந்த யோசனைகளை நாங்கள் வைக்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு வந்து சில தாண்டியும் வேறு ஏதோ ஒன்று இதைத்தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள உணவு என்று சொல்லாமல் வேறு யாரும் வந்து வேறு விதமாக வந்து தங்களுக்குண்டு யோசனைகள் இருக்கிற இடத்துல வந்து அதை கன்சிடர் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு வந்து இறுக்கி எங்கடைய ஒரு நிகழ்ச்சியில் மட்டும் இறுக்கி பிடிக்காமல் வந்து அது ஒரு உதாரணம் எங்களோட பக்கத்தில் வந்து இதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்குது உங்களோட இருந்து நீங்கள் கொண்டு வரீங்களன்னா வந்து நாங்கள் அதையும் பேசி முன்னுக்கு போகிறதுக்கு தயாரிண்டு போகிற பாதையில் ஒரு தவறும் இருக்க முடியாது இப்போ அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டாங்க அப்பொழுது அவங்கள் சொன்னவே இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு விஷயத்தை வந்து தாங்கள் கைவிட்டுட்டோம் தாங்கள் அதை கைவிட்டுட்டோம் அதை பற்றி கதைக்க தேவையில்லை என்று சொல்றாங்க அதை பற்றி நாங்கள் தெளிவாக சொல்லணும் என்றால் அரசாங்கம் அந்த இயக்கிய ராஜ்ய அரசியலமைப்பைத்தான் தூக்கி பிடிக்குது அந்த இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் தயாரிக்கப்பட்ட தான் அரசாங்கம் சொல்றது வந்து தாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக ஆகவே நான் அதில் பங்காளிகளாக வந்து தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் வந்து இருக்கு தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டத்தினுடைய பங்காளிகளும் கூட அப்போது கூட்டமைப்பாக இருந்து அதில் கலந்து கொண்டு வந்து அதற்கு அதுக்கு ஆதரவு வழங்கின ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அதை நாங்கள் பேச தயாரில்லை அதை அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் முன்னுக்கு போக தயாரில்லைன்றதை நாங்கள் தெளிவாக சொல்லாட்டி அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் அதே கொண்டு போகிற அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து நாங்களும் ஒரு பச்சை கடு கொடி காட்டுறதாகத்தான் அமையும் ஆகவே நாங்கள் அதை கட்டாயம் சொல்லவோணும் தெளிவாக வந்து அந்த நிலப்பாடம் எடுக்கணும் என்று நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம் ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வந்து அதில் ஒரு சின்ன ஒரு கௌரவ பிரச்சனை இருந்திருக்கலாம் என்று நாங்கள் கருதி நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் தமிழரசு கட்சிக்கு சொல்லியிருந்தோம் இது நான் நான் தான் சொன்னனால் உண்மையிலே இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தது அதையும் நான் தெளிவுபடுத்தினேன் இது கட்சியோட கதைச்சு பேசி வந்து சொல்லப்பட்ட ஒரு கருத்தாகவும் இல்லை முன்னணி என்ற ஒரு பக்கம் பேரவையன்று இருக்குது நாங்கள் பேரவையுடையும் பேச இல்லை ஆனால் நான் சொன்னேன் என்றால் இது எவரையும் வந்து அவமானப்படுத்துகிறதோ இல்லாட்டி ஆக்கள் ஆக்களை வந்து ஒரு ஏதோ சொல்லி மட்டம் தள்ளுற ஒரு முயற்சி அல்ல அந்த நோக்கத்தோடு தமிழரசு கட்சி எங்களுக்கு எழுத்து மூலமாக இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தாங்கள் முற்று முழுதாக கைவிட்டு அது அரசாங்கம் கொண்டு வருகின்ற இடத்துல அதை எதிர்க்கிறதுக்கும் தேரண்ட நிலைப்பாட்டை எங்களுக்கு எங்களுக்கு எழுத்து மூலமாக வந்து கொடுத்தவையாக இருந்தால் அதை நாங்கள் இரகசியமாக நாங்கள் வைச்சு கொள்ள தயார் சொல்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு நிராகரிப்பு தமிழரசு கட்சியால செய்திருக்கு வெளிப்படையாக எங்களுக்கு கொடுத்திருக்கு என்ற விஷயத்தை கூட நாங்கள் வெளியில காட்டிக்கொள்ளாமல் நாங்கள் அதை வச்சிருக்க ரகசியமாக ஏன் எங்களுக்கு அந்த ரகசியமாக வச்சிருக்க வேண்டிய தேவை இருக்கின்ற தச்சயமாக நாங்கள் அந்த விஷயங்களை உள்ளடக்கின ஒரு இடக்கப்பாட்டுக்கு வராமல் நாங்கள் அவர்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை நிற்கும் வந்து நாங்கள் அதை கை கை அதை வெளிப்படையாக சொல்லாமல் நாங்கள் போய் நாளைக்கு வந்து நீங்கள் போய் இல்லை அந்த ராஜ்யத்தான் ஏற்றுக்கொண்டீங்களா கட்சிக்கும் வந்து உங்களுக்கு கௌரவ பிரச்சனை ஒன்றை ஏற்படுத்தாமல் இருக்கிறதாக இருந்தால் ஆக குறைஞ்சது எங்களோட பக்கத்துல இருந்து நியாயம் பார்க்கறதா இருந்தால் நீங்கள் எங்களுக்கு வந்து அப்படி ஒரு எழுத்து மூலமான ஒரு ஒப்புதலை கொடுங்கள் நாங்கள் அதை இரகசியமாக வைப்போம் என்னன்னா எங்களுடைய நோக்கம் வந்து உங்களை அவமதிக்கு உங்களை நீங்கள் செய்த ஒரு பிள்ளை என்று திருப்பி திருப்பி சுட்டி காட்டுறதில்லை நாங்கள் அதை அமைதியா வச்சிருப்போம் இருப்போம் வரைக்கும் மீறுறதாக இருந்தால் இல்லாட்டி நாங்கள் உங்களோட வந்ததே நியாயப்படுத்தலாம் என்று நாங்கள் சொல்லிவிட்டு நாங்கள் அப்ப அந்த இடத்துல வந்து நான் சொல்லணும் வந்து உண்மையிலே அந்த கூட்டம் முடிகிற இடத்துல கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டு தமிழரசு கட்சியோட வர முடியாமல் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த நேரத்தில் வந்து அப்படி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வேற விரும்பாமல் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த கூட்டத்தை விட்டு விலகி போகின்ற நேரத்தில் வந்து அவர்கள் உங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய பார்வையில் நாங்கள் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருந்தோம் நாங்கள் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருந்தோம் ஆனால் இந்த தேர்தல் விஷயம் சம்பந்தமாக பேசப்பட்ட பொழுது நாங்கள் சொன்னாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற இதே நிலப்பாடு தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் சொல்லியிருக்கிறோம் கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வராமல் நாங்கள் கடைசி வரைக்கும் வந்து நாங்கள் இந்த வேறு இந்த ஒரு இணக்கப்பாட்டகம் வர தயாரில்லை அந்த வகையில் வந்து இதில் முதலிடத்துலயும் இரண்டாம் இடத்திலேயும் இருக்கிற வந்து தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய பேரமையும் தான் அந்த வகையில் எங்கெந்தெந்த சபையில வந்து தமிழரசு கட்சி முதலிடத்துல இருக்கோ நாங்கள் தவிசாளர் பதவியை வந்து தமிழரசு கட்சியை பெறுவதற்கு வந்து நாங்கள் முழுவதையும் வழங்குவோம் எந்தெந்த இடங்களில் வந்து நாங்கள் முதலிடத்தில் இருக்கிறோமோ நாங்கள் தவிசாளர் பதவிக்கு நாங்கள் ஒரு ஆளை நிறுத்துவோம் நீங்கள் அதுக்கு போட்டியாக நிறுத்தப் போகிறீர்கள் அது உங்களோட பிரச்சனை அது எங்கள்ட பிரச்சனை இல்லை நாங்கள் வந்த போட்டியாக வந்து தவிசாளர் பதவிக்கு நீங்கள் முதலிடத்தில் இருக்கிற எந்த ஒரு சபையிலும் வந்து இறக்க மாட்டோம் உங்களுக்கு போட்டியாக போட்டியாக இறக்க மாட்டோம் ஆனால் தவிசாளர் பதவிக்கு நாங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கிறோமாக இருந்தால் நாங்கள் உபதாரர் பதவிக்கு நாங்கள் இருக்கோம் இது எங்களுடைய ஒருதலைபட்சமான நிலப்பாடு இதைத்தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் அறிவிச்சிருக்கிறோம் அவர்களும் எங்களோடு பேசுவதற்கு நேரம் கேட்டிருந்தது அதே நாள் நேரம் கேட்டிருந்தது அப்ப தமிழரசு கட்சியின் கூட்டத்துக்கு பிறகு நாங்கள் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சந்திக்கிறோம் என்ற விஷயத்தையும் அவர்களுக்கு சொல்லித்தான் நாங்கள் முடிந்தோம் ஆனால் எங்களை பொறுத்தவரை வந்து எங்களுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடை வரும் என்று நாங்கள் பெரிய அளவுடைய எதிர்பார்ப்பு இருக்க இல்லை என்றதையும் நாங்கள் சொன்னோம் என்றால் நாங்கள் இதுக்கு முதல் அவர்களோட பேசியும் இருந்தோம் அப்போ அந்த ஒரு அக்கறை உண்டும் காட்டு இல்லை இப்போ பின்னேரம் வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட பேசின பொழுது அவர்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு கொள்கை வாரத்துக்கு இணங்கிடவே ஆனால் எங்களுக்கு எழுத்து மூலமாக எந்த விதமான ஒரு ஆவணமும் இருந் இருக்காமல் இருந்த பட்சத்தில் நாங்கள் அது சம்பந்தமாக ஒன்றும் அறிவிக்கவில்லை ஆனால் அடுத்த நாள் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி சார்பாக எங்களுக்கு எழுத்து மூலமான ஒரு சுருக்கமான ஒரு ஒப்பந்தத்துக்குரிய ஒரு வடிவத்தை அனுப்பியிருந்தார் அந்த விடயத்தை தமிழ் தேசிய பேரவையுடைய தலைவர்களோடு நாங்கள் ஆராய்ந்து நாங்கள் அதுக்கு பதிலாக வந்து அது அதில் முக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் கூட அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நாங்கள் செய்ய செய்யவோணுமென்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் ஒரு டிராஃப்ட் உண்டு அவர்களுக்கு திரும்பவும் செய்து வழங்கியிருந்தோம் அந்த இடத்துல வந்து அவர்கள் இதை நான் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாகத்தான் சொல்கிறேன் நீங்கள் இது சம்பந்தமாக இன்னும் கொஞ்சம் ஆழமாக கேள்வி கேட்க விரும்பி என்றாலும் வந்து நான் அந்த பதில்களை சொல்ல தயார் அப்போ அதில் வந்து நாங்கள் அனுப்பின டிராஃப்டில் ரெண்டு வடிவங்கள் அவர்கள் தவிர்க்க விரும்பினேன் ஒன்று இந்த பதிமூன்றாம் திருத்தம் சம்பந்தமாக சொல்லப்படுகின்ற இடத்துல வந்து அவர்கள் அதை தவிர்க்க சொல்லி காட்டுவேன் ரெண்டாவது வந்து தமிழ் தேசிய பேரவையுடைய தமிழ் தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு யோசனை என்ற விஷயத்தையும் அதில் தவிர்க்க விரும்பிடவே இரண்டால் அதில் தங்களுடைய பங்காளியாக இருக்கக்கூடிய டெலோ அமைப்பு தமிழ் மக்கள் பேரவையினுடைய உறுப்பினராக இருக்கையில் ப்ளொட்டும் ப்ளாட்டும் எஃப் இருந்தாலும் டெலோ இருக்க அப்போ இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் அவர்களை நேரடியாக சந்தித்து பேச வேண்டியிருந்தது அந்த வகையில் வந்து நாங்கள் அவர்களை சந்தித்து பேசினோம் பேசி நாங்கள் பதிமூன்றாம் திருத்தம் சம்பந்தமாக சொன்னோம் பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து இதில் நிராகரிக்காமல் நாங்கள் சேர்ந்து பயணிக்க முடியாது ஏன்னாடா நாங்கள் ஒற்றையாற்றியே ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட கருத முடியாத ஒரு நிலைப்பாட்டு தான் யதார்த்தம் அவை அந்த விஷயத்தில் வந்து நாங்கள் ஒற்றையாட்சியை வந்து அறவே ஏற்க என்று சொல்லி போட்டு பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து நிராகரிக்காமல் இருக்கிறத வந்து எங்களை பொறுத்தவரையில் நேர்மையான ஒரு விஷயமாக எங்களுக்கு தெரியவில்லை அதை எங்களோட கட்சி கடைசி வரைக்கும் ஏற்காது ஆனால் அது நீங்கள் தான் அதை பற்றி ஒரு முடிவுக்கு வரணும் ரெண்டாவது பேரவேண்டி தீர்வு திட்டத்தை பொறுத்தவரையில் வந்து நான் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து நான் டெலோட தலைவர் செல்வம் வடகேலநாதனுடன் தான் பாராளுமன்றத்தில் நின்று இந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஒன்று சேர்க்க சம்பந்தமாக கொண்டு வருகிறேன் செல்வம் என்னுடைய கதைச்சடத்தில் வந்து அவரை சொன்னவர் வந்து தானே பேரவைக்குள்ளே நேரடியாக ஒரு பங்காளியாக இருக்காமல் இருந்தாலும் கூட எழுகத்தமிழுக்கு வந்து நாங்கள் ஆதரவு வழங்கியிருந்தோம் ஏதோ ஒரு நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தடவையாக பேரவையில் இருந்து நாங்கள் விலகி இருந்தாலும் வந்து ரெண்டாம் பேரவை நடத்தின அழுகத்தாமல் யாழ்ப்பாணத்தில் நடந்த தமிழுக்கு வந்து செல்வம் அடைகள் கலந்தும் கொண்டிருந்தார் ஆகவே அந்த இடத்துல அதை சுட்டி காட்டி எனக்கு சொன்னார் அது எங்களுக்கு பிரச்சனையாக வராது ஆகவே டிலோ அமைப்பே வந்து அது ஒரு பிரச்சனையாக வராதுன்னு சொல்லியிருக்கிற இடத்துல நான் கீழே வந்து உங்களுக்கு அதை ஒரு பிரச்சனை வரும் நீங்கள் தயவு செய்து அதை பற்றி நீங்கள் யோசிங்கோ அண்டு சொன்ன இடத்துல வந்து அவர்கள் அந்த ரெண்டு விஷயத்துக்கும் இணங்கினவன் அந்த ரெண்டு விஷயத்துக்கும் இணங்கினவை அந்த அடிப்படையில் தான் அந்த ஒப்பந்தம் உண்மையிலே கைச்சாத்திடப்பட்டது அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட நிலையிலே எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் உண்டாக பயணிக்கிறதுக்குரிய நிலைமையை உருவாக்கினது அந்த ஒப்பந்தம் நாளைக்கு தமிழரசு கட்சி இணங்க தயாராக இருந்தால் தமிழரசு கட்சியோடு நாங்கள் உண்டாக பயணிக்கிறதுக்கு அது உறுதிப்படுத்தும் அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே நாங்கள் அதை ஆழமாக சிந்தித்து நாங்கள் அந்த நிலைப்பாட்டை பகிரங்கமாக நாங்கள் அந்த பேரவையோட என்ன டிடிஎன்ஏட வந்து செய்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நிகழ்வுகளையும் கூட நாங்கள் அதை தெளிவாக சொல்லியிருந்தோம் எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றுமை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து படிப்படியாக இல்லாமல் போகிறதுக்கான காரணம் இப்படிப்பட்ட ஒருத்தளிவான கொள்கையை நேர்மையாக கடைபிடிக்காமல் இருந்த காரணமாகத்தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு முழு வட்டத்துக்கு வந்திருக்கிறோம் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு உறுதியாக நின்று அது இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்கோண்டு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்திருக்கிற ஒரு நிலையிலே நாங்கள் இந்த கொள்கை ரீதியான ஒரு இறுக்கமான ஒப்பந்தத்துக்கு அனைவரையும் அரவணைத்து கொண்டு போகிறதுக்குரிய தேவையும் மக்கள் மட்டத்திலேயும் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் கைச்சப்படுகின்ற பொழுது அதுக்கு நேர்மையாக பயணிக்கிற பொழுது எங்களுக்கு மற்றவர்களுக்கும் இடையே எந்த ஒரு இடைவெளியும் வரப்போறது இல்லை என்பதையும் நாங்கள் வழிகாட்டுற நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டோம் ஆகவே இன்றைக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் செய்திருக்கிற ஒப்பந்த பொறுத்தவரையிலே ஒரு நிரந்தரமான இழக்கப்பாடாக பார்க்கறது தான் நாங்கள் விரும்புகிறோம் நாங்கள் விரும்புகிறோம் ஆனால் அதுல இருந்து எவரும் தவறக்கூடாது எவரும் தவறக்கூடாது ஒப்பந்தம் ஒன்றை செய்து போட்டு வந்து அந்த ஒப்பந்தத்தை நேர்மையாக பயணிக்காமல் இருக்கிற அது ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டமைப்பில் இருந்து விலகேறினதுக்கு அதுதான் காரணம் மக்களுக்கு வந்து தேசியவாதம் என்று சொல்லி போட்டு தேசியவாதத்துக்கு நேர்மையாக பயணிக்காமல் போகிறத வந்து நாங்கள் இருக்க முடியாது இப்போ இன்றைக்கும் நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம் ஏனென்றால் பலத்த சந்தேகங்கள் எங்கள் மட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஒப்பந்தத்தை தான் இல்லை இப்போ உறுப்பினர்களோடு ஒரு ஒப்பந்தமும் இல்லை உண்மையை சொன்னால் எங்களுடைய பேரவையுடைய பங்காளி கட்சிகளோடு எழுத்து மூலமான ஒப்பந்தம் எதுவும் இல்லை அவர்கள் எங்களோட வந்து சேர வந்து கொள்கை ரீதியான நிபந்தனை இல்லாத ஆதரவு என்று சொல்லித்தான் வந்தவன் அளவு தூரத்துக்கு அந்தளவு கொள்கை ரீதியான ஒரு இடைவெளியும் இல்லை அவங்க சொல்கிறேன் ஆனால் மெட்ட மெட்ட இடங்களிலே வந்து எங்களுக்கு பலத்த சந்தேகங்கள் இருக்குது நாங்கள் முரம்பட்டு இருக்கிறோம் பதினைஞ்சு வருஷமாக வந்து சண்டை பிடிச்சு கொண்டு வரோம் பகிரங்கமாக வந்து கடுமையாக வந்து விமர்சிச்சு கொண்டு வருகிறோம் இப்போ அந்த சூழலில் ஒரு ஒப்பந்தம் அத்தியாவசியம் அந்த ஒப்பந்தத்துடைய பெருமதி என்னென்றால் அந்த ஒப்பந்தத்துக்கு நேர்மையாக நாங்கள் பயணிக்கிற ஒரு செய்தியை நாங்கள் சனத்துக்கு கொடுக்குறோம் அப்போ அதுதான் எங்களுடைய பார்வை அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடைய அந்த ஒப்பந்தத்தை செய்தோம் தமிழரசு கட்சியோடையும் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபைகள் அமைக்கிற அந்த பதவிகள் எல்லாத்தையும் பெறுவதற்குரிய அந்த காலம் எல்லாம் தாண்டினதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் கடைசியாக வந்து நான் வெளியில் போக வேண்டி வந்து என்னுடைய தனிப்பட்ட என்ன ஹெல்த் காரணமாக ஆனால் வந்ததுக்கு பிறகு போன பாராளுமன்ற அமர்வில் நான் பாராளுமன்ற குழுத்தலைவரையும் சந்தித்து திரு சாணக்கியன் அவர்களையும் நான் சந்தித்த இடத்துலையும் வந்து நான் சொன்னேன் நான் இப்போ பதவியில் எல்லாம் பெற்று முடிஞ்சுதானே இப்போயாவது வந்து இந்த கொள்கை ரீதியான ஒரு நெக்கப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி ஒன்றை நாங்கள் செய்யத்தானே வேணும் என்று கேட்ட இடத்துல வந்து என்று நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு தெரியும் நாளைக்கு நாங்கள் இந்த பொறுப்புக்கூரல் சம்பந்தமாக ஒரு அனைத்து தரப்பினையும் வந்து ஒரு பொது நிலப்பாட்டிலே இருப்பதற்கு ஒரு முயற்சி அந்த நாங்கள் செய்ய முயற்சிக்கின்றோம் அதுக்கும் தமிழரசு கட்சியுடைய தலைவர் செயலாளர் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து நாங்கள் அழைச்சிருக்கின்றோம் அவை எங்களுடைய நோக்கமே நாங்கள் கொள்கை ரீதியான தமிழ் தேசிய இனப்பிரச்சனைக்கு தீர்வு சம்பந்தமாகவும் பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துவது மிக மிக அவசியம் மிக மிக அவசியம் அப்போ அந்த ரெண்டு விடயங்களில் அந்த கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் போதிய அளவு விட்டுக் கொடுப்பும் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராகவும் இருக்கிறோம் அதையும் நாங்கள் இதுக்கு முதலும் சொல்லியிருக்கிறோம் நாங்கள் திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறோம் நாங்கள் அதை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒப்பந்தம் செய்த இடத்துல நாங்கள் அதுக்கு பிறகு அவர்களுக்கு வந்து ஒரு சில சபையல்ல வந்து அவர்கள் ஒரு சில விஷயங்களை கையாள விரும்புகிற விஷயங்களுக்கு நாங்கள் முழுவதில பேங்க தயார தயாராக இருந்த நாங்கள் அவ்வளோங்க சொல்றேன் சில வழியிலே எங்களுடைய பேரவைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில எதிர்பார்ப்பில் கூட நாங்கள் ஏதோ ஒரு வகையில் சமாளிக்க வேண்டியும் இருந்தது ஆனால் நாங்கள் அதை செய்வோம் ஏன்னா நாங்கள் அதை வெளிப்படையாகவும் சொல்லி இருந்தோம் எங்கள உறுப்பினர்கள் முழு பேருக்கும் வந்து அதை தெரியும் கொள்கை ரீதியான இணக்கப்பாட வருகின்ற இடத்துல வந்து நாங்கள் கணிசமான ஊட்டுக் கொடுப்பில நாங்கள் எங்கட பக்கத்திலேருந்து செய்ய தயாராக இருக்கணும்ன்றதை நாங்கள் சொல்லியும் இருக்கிறோம் ஆகவே இது இது இதுதான் இந்தியா இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான எங்களுடைய செயல்பாடுகளாக இருந்திருக்கு எங்களை பொறுத்த வரையில் வந்து தமிழரசு கட்சியோடு நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்காப்பாட்டை ஏற்படுத்துகிறதை நாங்கள் தொடர்ந்து விரும்புகிறோம் அது கட்டாயம் நடக்கணும் சில வேளையிலே வந்து ஒரு விமர்சனம் இருக்கலாம் உங்களோட கேள்வியில் கேட்குறதுக்கு முன்னமே நான் இந்த பதிலை சொல்கிறேன்னு யோசிச்சிருக்கேன் தமிழரசு கட்சி என்ன சொன்னாலும் வந்து எட்டு ஆசனங்களை வச்சிருக்கிறோம் நீங்கள் முதல் தமிழரசு கட்சியோட பேசி ஒரு ஒரு முயற்சி ஒன்று செய்திருந்தால் அவர்களுக்கு இந்த கௌரவ பிரச்சாரங்கள் ஒன்றும் வந்திருக்காங்க